ரெட்ஹில்ஸ் அடுத்து எல்லா வசதிகளும் கொண்ட இடம் சோழவரங்க. இந்த சோழவரம் மெயின் ரோட் பக்கத்திலே ஒரு நல்ல இடம் பாருங்கள்.
மலை கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே.
மின்னதாங்க செய்யும். ஏன்னா இந்த இடத்த வாங்கினீங்கன்னா வண்டலூர், மீஞ்சூர், எண்ணூர் போகிற பைபாஸ் ரோடெல்லாம் பக்கத்தில் இருக்கிறதுனால எல்லா இடங்களுக்கும் போகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப வசதியாக, ஈஸியாக.
பூமலர் தூவும் பூமரம் நாளும் பூஜை கொண்டு பூமி தன்னை பூஜை செய்ய.
வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பஸ் ஸ்டாப், கடைகள், கோவில், ஸ்கூல் எல்லாம் அமைந்த ஒரே இடங்க. ஒரே ஒரு பிளாட் தான் இருக்குது. வந்து பாருங்கள், வாங்குங்க. சிஎம்டிஏ அப்ரூவ்டு இடங்க. இந்த இடத்துல எல்லா இடங்களும் விலை அதிகமாக இருக்குங்க. இந்த ஒரே ஒரு பிளாட் தான் இருக்குது. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 2850, 2850 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ஆன் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா வசதிகளும் ரொம்ப ஈஸியாக, அழகாக நீங்கள் போகலாம், வரலாம். இந்த பஸ் ஸ்டாப்புக்கு நேர் ஆப்போசிட் ரோட்டில் இந்த கோபுரம் தெரியுது பாருங்கள். பக்கத்துலேயே இடம். நம்ம இடத்துலேருந்து பார்த்தாலே பஸ் ரோடு எல்லாமே தெரியும். அவ்வளோ பக்கத்தில் இருக்கிற ஒரே இடம் இந்த இடம் தான். சிஎம்டிஏ அப்ரூவ்டு இடம்.
என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்ன?
30 ஃபீட் ரோடு, 30 அடி ரோடு கொண்ட இடங்க. ஃபுல்லாக வீடுகளுக்கு பக்கத்துலேயே இடம். சவுத் ஃபேஸிங்கில் வரும். இதனோட ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் பைபாஸ் ரோடு, ஒரு பக்கம் பஸ் ரோடு, ரெண்டுக்கும் நடுவில் தாங்க இருக்குது. எந்த பக்கம் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும்.
பொன்மானே கோபம் ஏனோ?
இந்த மாதிரி இடம்லாம் சொல்ல மாட்டீங்கன்னு கோவப்படுவீங்க. வந்துருச்சிங்க, வாங்கிக்கோங்க. இதோட ஃப்ரண்டேஜ் 25 அடிங்க. 25க்கு 31 சைஸில் 788 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். அப்ரூவ்ட் லேண்டுங்க. லோன் எலிஜிபிள் உள்ள இடம். 30 ஃபீட் ரோட்டில் இருக்குது. 2850 ரூபா ரேட் கொடுங்க போதும். சூப்பராக பக்கத்துலேயே ஃபுல்லாக வீடுகள் வந்துருச்சு. உடனே நீங்கள் வீடு கட்டலாம். டபுள் சைடு ரோடுங்க.
உன்னை நான் கண்ட நேரம்.
சூப்பரான நல்ல நேரங்க, வாங்கிக்கோங்க. அன்போடு அழைக்கின்றேன், வாருங்கள். நேரடி விற்பனை, நோ கமிஷன், நோ புரோக்கரேஜ். நன்றி, வணக்கம்.
என் முதல் நாயகன் நீ.